மட்டக்களப்பு வந்தாறுமூலை டைமண்ட் விளையாட்டுக் கழகத்தினர் பெருமையுடன் வழங்கிய பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பரிசளிப்பு விழாவும் இறுதிப் போட்டி நிகழ்வும்.
இங்கே கோவலன் அவர்களினால் ஓங்கி அடிக்கப்பட்ட அந்த பந்து
இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இரு அணி
இந்த சூழலிலே மீண்டும் பவித்திரனையா அவர்கள்.
பொதுவான அந்த இடைவெளி.
பல விடயங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. கடந்த காலங்களிலே இந்த விளையாட்டுக் கழகம் படிப்படியாக வளர்ச்சியடைந்து இந்த மைதானத்தை பெற்றிருக்கின்றது. உண்மையிலே இன்று பார்த்தால் விளையாட்டு முடிந்து ஒரு இருட்டான சூழ்நிலையிலே திறமையான வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த விளையாட்டுக் கழகத்துக்காக பல விடயங்களை நாம் முன்வைத்திருக்கின்றோம் என்பது. அதற்கு அப்பால் இந்த விளையாட்டு அமைச்சினூடாகவும் கடந்த காலத்திலே நான் விண்ணப்பங்களை வைத்திருக்கின்றேன். உண்மையாக இன்று இந்த விளையாட்டு கழகம் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வருகின்ற வரவு செலவு திட்டத்திலாவது அல்லது எங்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற அபிவிருத்தி நிதியினூடாக அது வந்து இந்த கிரா இந்த விளையாட்டு கழக மைதானத்துக்கு வெளிச்சத்தினை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை நான் அடுத்த கட்டமாக முன்னெடுக்க இருக்கின்றோம். அதை படிப்படியாக கொண்டு செல்வதற்கு நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய அந்த எவ்வளவு தேவைப்பாடு என்ற விடயங்களை முன்வையுங்கள். அதை நாம் விளையாட்டுத்துறை அமைச்சின் ஊடாக செய்வதற்குரிய ஏற்பாடுகளை முன்னெடுப்போம் என்ற விடத்தையும் கூறிக்கொண்டு, மிக முக்கியமாக எங்களுக்கு இருக்கின்ற விடயம் வந்து என்றால் எத்தனையோ வீரர்கள் இருக்கின்றார்கள். அதற்கான வள பற்றாக்குறையும் தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியாத நிலையிலும் வடகிழக்கு எங்கும் இந்த பிரச்சனை விளையாட்டு மைதானங்களில் இருக்கின்றது. உண்மையாக எங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த விடயங்களை முன்னெடுப்பதற்கு கட்சி சார்பு அப்பால் இந்த மாகாண சபை தேர்தலை மிக விரைவாக முன்னெடுக்கின்ற பொழுது அதனை ஆட்சி அமைத்து இந்த விளையாட்டு கழகங்களை உண்மையாக வலுப்படுத்தி எங்களுடைய விளையாட்டு வீரர்களின் எதிர்கால ஒரு சுபீட்சமான ஒரு நிலைமையை அவர்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். உண்மையிலே இன்று இந்த யுத்தத்துக்கு பின்னரான எந்த கட்டுமானமும் இல்லாமல் பதினைந்து பதினாறு வருடங்கள் சென்றிருக்கின்றன. ஆனால் எங்களது தமிழ் இருக்கின்ற இந்த விளையாட்டு வீரர்கள் பல விடயங்களில் பல சாதனைகளை தேசிய மட்டங்களிலும் தேசிய மட்டத்திற்கு அப்பால் சென்று வெளிநாடுகளிலும் வெற்றி பெற்று வருகின்ற நிகழ்வுகளை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறான திறமைகளை கொண்ட இவர்களுக்கு மிக உகந்த வாய்ப்புகளையும் வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது. அந்த விடயங்களை செய்து கொண்டிருப்பதற்காக மாகாண சபைகளின் ஊடாகவும் அந்த அபிவிருத்தி பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த விடயத்திலே நாம் அதற்குரிய மிக அழுத்தமான விடயங்களை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம். ஆகவே எதிர்காலங்களிலே எமது இந்த வீரர்களுக்கு அவருடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை இங்கு மட்டுமல்லாது எல்லா இடங்களிலும் செய்வதற்கான எங்களுடைய விண்ணப்பங்கள், எங்களுடைய அழுத்தங்கள், எங்களுடைய அதுக்குரிய நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்வோம். அதற்கு அப்பால் இந்த இந்த வேளையிலே சமகால அரசியல் விடயங்களை நான் உங்களுடைய கதைத்துக் கொள்ள சந்தர்ப்பம் இல்லை. வந்து நாங்கள் இந்த விளையாட்டு வீரர்களை மிக அர்ப்பணிப்போடு செய்தவர்களை பாராட்டி கௌரவிப்பதுடன் உங்களுடைய விடாமுயற்சி எதிர்காலத்திலே பல்வேறு விடயங்களிலே பிரதிபலித்து இந்த பிரதேசத்தின் பெருமையையும் இந்த ஊரின் பெருமையையும் எல்லா இடங்களிலும் பறைசாற்ற வேண்டும் ஒரு விண்ணப்பத்தையும் கேட்டுக்கொண்டு முழு முயற்சியுடன் உங்களுடைய வெற்றி தொடர வேண்டும் என்ற வாழ்த்துக்களை கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.